Hi friends, welcome back to M K B English. இன்றைக்கி நாம் சில Tamil சென்டென்சஸை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். யாராவது கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தால் அவங்கள நாம் கால் மேலே கால் போட்டு உட்காராதே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, Don't sit cross legged. Don't sit cross legged அப்படின்னு சொல்லலாம். எப்போ பாரு தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்க, உன் தலையில் நிறைய பேன் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, I think you got lice. I think you got lice. Lice அப்படின்னா பேனு அப்படின்னு அர்த்தம். சரி, இங்கே தலையில் ஆன் your head, தலையில் ஆன் your head அப்படின்னு எந்த ஒரு சொல்லும் வரலையே, ட்ரா சரியாக டிரான்ஸ்லேட் பண்ணலையா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போது இங்கிலீஷ்காரங்க எப்படி சொல்கிறாங்களோ அதை நாம் அப்படியே தமிழில் வந்து தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கு மாற்றும் போது பொருள் மாறாமல் சொன்னால் போதும். அந்த வார்த்தைக்கு வார்த்தை நாம் டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது எலி கொறிச்ச தேங்காய், அதை சாப்பிடாத. இதை நாம் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, Please don't eat that coconut. A rat has already nibbled on it. Please don't eat that coconut. A rat has already nibbled on it அப்படின்னு சொல்லலாம். இங்கே நிபிள் அப்படின்னா கொறிக்கிறது அப்படின்னு அர்த்தம். கற்பூரம் அணைஞ்சிருச்சு. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, The camphor has burned out. The camphor has burned out அப்படின்னு சொல்லலாம். இங்கே பேர்னோட பாஸ்ட் டென்ஸ் பியூஆர்என்டி அப்படின்னு சொல்லலாம், இல்லை பியூஆர்என்இடி அப்படின்னு சொல்லலாம். The camphor has burned out. கற்பூரம் அணைஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.